N P S Tamil channel viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சோபா. மிக முக்கியமான ஒரு செய்தி எல்லா நியூஸ் சேனலுமே பரபரப்பாக பேசி கொண்டிருக்கின்றது. குவைத்தில் உள்ள தமிழர்கள் ஆறு பேருடைய நிலை. குவைத் எம்பசி, இந்தியன் எம்பசி எந்தவித உதவியும் புரியவில்லை. இந்த மாதிரியான செய்திகள் வந்து பரபரப்பாக எல்லா நியூஸ் சேனலும், குறிப்பாக சில நியூஸ் சேனல்கள் பேசி கொண்டிருக்கின்றன. இதை சார்ந்த காணொளிகள் என்ன, இதன் உண்மைத்தன்மை என்ன விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த காணொலியை நீங்கள் பார்த்துட்டு வந்துடுங்க.
வணக்கம் தமிழ்நாடு அரசுக்கு. நாங்க ஆறு பேரும் இந்த குவைத் சிட்டி மெர்காப் சிட்டில வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஒரு தமிழ்காரர்கிட்ட. அவர் வந்து நமக்கு இது நாள் வரைக்கும் நல்லபடியா சம்பளம் கொடுத்து நமக்கு சரியான முறையில கரெக்டா நடந்துகிட்டு இருந்தாரு. இப்ப அவர்கிட்ட இருந்து இந்த கடையுடைய கஃபீல்டு சொல்றவங்களும் பிளஸ் வந்து இந்த கடையுடைய மேனேஜராக கூடிய இருக்கக்கூடிய தாஜுதீன், அவரும் ஒரு கும்பகோணம் தமிழர் தான். அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, கடையை வந்து அபகரிச்சுக்கிட்டாங்க. அவங்க கிட்ட பேப்பர் அத்தாரிட்டி இருக்கு, பிளஸ் வந்து அவங்க கிட்ட பேப்பர் ஒர்க் இருக்குங்கிறத அபகரிச்சுக்கிட்டு அவங்க கடையை எடுத்து நடத்தி, பிளஸ் எங்களுடைய ஆறு பேருக்கும் பொய்யான வழக்குகள் தொடுத்து நாங்க வந்து அவங்க கிட்ட வேலை பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டோம். காரணம் வந்து அவர் எங்களுக்கு மென்டலி டார்ச்சர் அதிகமா கொடுக்குறாரு, பிளஸ் வந்து தகாத வார்த்தைகளால பேசுறாரு, அடிக்கிறாரு, சில சித்திரவதையான சில விஷயங்கள் பண்ணிட்டு வர்றாரு. அதை வந்து எங்களுக்கு பொறுக்க முடியாம நாங்க வந்து அவர்கிட்ட இருந்து வெளியே வந்துட்டோம். ஆனா அவர் வந்து எங்க மேல நாங்க வெளியே வந்ததுனால பொய்யான வழக்குகள் தொடுத்து எங்க மேல தகைவு போட்டு நாங்க ஓட மா ஓடிட்டோம், வேலையை விட்டு போயிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு சில பொய்யான வழக்குகள் பதிவு செஞ்சு எங்களை வந்து இந்த இடத்துலயே வந்து இந்த ஊரை விட்டு மொத்தமா ஃபிங்கரிங், அதாவது ஃபிங்கர் வச்சுட்டு போற வச்சு எங்களை வெளியேற்றுற அளவுக்கு எங்களை நிலைமைக்கு உள்ளாக்கிட்டாங்க. இன்னைக்கு நாங்க ஆறு பேருமே அதுக்கப்புறம் வந்து அயலக அது தூதரக அதிகாரி ஷாஜகான் அவர்கிட்ட போய் நாங்க கேட்டோம். அதுக்கப்புறம் அவர் பேசி அவருக்கு சரியான முறையான பதில் கொடுக்கல. அதுக்கப்புறம் பட்டுக்கோட்டை அயலக திமுக அணி பொறுப்பாளர் வந்து பட்டுக்கோட்டை சரவணன் அவர்கிட்டயும் பேசணும். அவர்கிட்ட பேசினியும் அவர் சரியான பதில் கொடுக்கல. அவருடைய குவைத்திய கூட்டு வந்துகிட்டு பெரும் பெரும் பிரச்சனைகளை இன்னும் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கிறாரு. எங்களை வந்து ஃபிங்கர் வச்சு இந்த நாட்டை விட்டே மொத்தமா டீபோர்ட் பண்ணணும், திருப்பி இந்த நாட்டுக்கே வராத மாதிரி சில சூழல்களை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. நாங்க ஆறு பேரும் எந்த ஒரு தப்புமே செய்யாத ஒரு நபர்கள். எங்க மேல அநியாயமான பொய்யான வழக்குகள் தொடுத்து எங்களை வந்து இந்த நாட்டை விட்டே அனுப்புறதுக்கான சூழல் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. நாங்க கடைசி நேரத்துல தமிழ்நாடு அரசையும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் தான் நாங்க நாடி இந்த வீடியோ வந்து உங்களுக்காக பதிவு செய்யறோம். எங்களுக்கு தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்த்துட்டு இதன் மூலமா எங்களுக்கு ஒரு நல்ல உதவி கிடைக்குதுன்னு நம்புறோம். எங்க ஆறு பேர் மேலையும் தேவையில்லாத பொய்யான வழக்குகள் இருக்கு. எங்க ஆறு பேர் மேலையும் ஃபிங்கர் வைக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதுல இருந்து எங்களுக்கு ஒரு நல்ல விடுதலையை தமிழ்நாடு அரசு எங்களுக்கு பண்ணி தரணும். அவ்வளவுதான். எங்களுக்கு தயவு செஞ்சு உதவி செய்யுங்க, தாழ்மையோட கேட்டுக்கிறோம்.
அப்படிதான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். எப்படியாச்சும் எங்களை ஊருக்கு தயவு செய்து
ஊருக்கு அனுப்பி விட்டா போதும், எந்த ஒரு வழக்குகளும் இல்லாம
ஒரு எந்த ஒரு கேஸ் இல்லாம போகணும். நாங்க திரும்ப வந்து வேலை பார்க்கணும். குடும்பம் பிள்ளைங்களாம் இருக்கு எங்களுக்கு. எங்க வாழ்வாதாரத்தை எண்ணி எங்களுக்கு ஒரு நல்ல முடிவா நல்ல பதிலா எங்களை எந்த ஒரு கேஸ் வழக்கு இல்லாம எங்களை இந்தியாவுக்கு கொண்டு வர உங்களை அன்போட கேட்டுக்கொள்கிறோம் ஐயா.
பார்த்த இந்த வீடியோவில் இருக்க அந்த ஆறு பேருடைய கதையை பார்த்தலாம். இவங்க தமிழகத்தை சேர்ந்தவர்கள். இந்த ஆறு பேருமே குவைத்துக்கு வேலைக்கு போயிருக்காங்க. ஹோட்டலில் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க கொஞ்சம் வருஷமாக. இந்த இந்த ஹோட்டல் வந்து நடத்திய முதலாளி பார்த்தீங்கன்னா தமிழர் தான். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இந்த ஹோட்டல் வந்து வேற ஒருத்தரோட கைக்கு போயிருக்கு. அந்த ஹோட்டலோடைய கஃபீலும் சரி, புதுசாக முதலாளின்னு சொல்லிட்டு கும்பகோணத்தை சேர்ந்த ஷாஃபில் அப்படின்னு ஒருத்தர் வந்து இணைந்து பழைய முதலாளிக்கிட்ட இருந்து முதலாளிக்கிட்ட இருந்து அவங்க அபகரிச்சிருக்காங்க அந்த ஹோட்டலை அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ஹோட்டலில் வேலை பார்த்து பார்த்துட்டு இருந்த இந்த ஆறு பேருக்குமே நிறைய கொடுமைகள் செஞ்சுருக்காங்க அந்த கஃபீலும் ப்ளஸ் அந்த புதுசாக வந்த அந்த முதலாளியுமா. இங்கே வந்து கொடுமைப்படுத்தப்பட்ட இந்த ஆறு பேரும் வந்து நாங்கள் ஊருக்கு எனக்கு அனுப்பிடுங்க, இனிமேல் நாங்கள் ஒர்க் பண்ண மாட்டோம்னு சொல்லும் போது இவங்க ஆறு பேரையுமே வந்து மாதிரி நிறைய சித்திரவதை பண்ணிவிட்டு அவங்கள கொண்டு போயிட்டு ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க கோர்ட்டில். அதாவது அவங்க மேலே பொய்யான வழக்கை போட்டு அவங்க வந்து நிறையா அவங்களுக்கு வந்து பயங்கரமான மென்டல் டார்ச்சர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து தாயகம் திரும்ப வேண்டுமானால் அவங்க வந்து ஃபிங்கரிங் முறைப்படி பண்ண பண்ணி தான் போகணுன்ற மாதிரி ஒரு நிர்பந்தத்துக்குள் தள்ளப்பட்டிருக்காங்க. நான் அப்படி இந்த ஆறு பேருமே இந்த காணொலியை வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி அவங்க சொன்னது என்னென்னா, நாங்கள் குவைத்தில் உள்ள இந்திய தூ தூதரகத்துக்கு போனோம், அங்கே முக்கிய பொறுப்பில் உள்ள திரு ஷாஜகான் அவர்கிட்ட முன் வைத்தோம், எங்களை எங்கள் நிலைமையை சொன்னோம், அவங்க வந்து எடுத்து முன் எடுத்தாங்க, ஆனால் பெருசாக எங்களுக்கு ஒன்றும் பண்ணலை. அதே மாதிரி அங்கே இருக்கின்ற திமுக முக்கிய பொறுப்பில் இருக்கின்ற திரு பட்டுக்கோட்டை சரவணன் அவங்கக்கிட்ட நான் போய் சொன்னோம், அவரும் ஒன்றும் எங்களுக்கு பெருசாக ஹெல்ப் பண்ணாத மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் இப்போ எந்த ஹெல்ப்பும் இல்லை, எங்களுக்கு வீடு இல்லை, எதுவும் இல்லை, நாங்கள் இப்போ வந்து ரொம்ப இக்கட்டான சுச்சுவேஷன் இருக்கோம் அப்படின்னு அவங்க பதிவிட்டிருக்காங்க. இந்த பதிவை யார் வெளியிட்டாங்கன்னு தெரியல. இப்போ இந்த பதிவு தான் எல்லா நியூஸ் சேனலும் பரபரப்பாக பேசி கொண்டிருக்கின்றார்கள். இது உண்மை தன்மை என்ன? உண்மையாலுமே அந்த கஷ்டத்தில் உள்ள தமிழர்களுக்கு இந்தியன் எம்பசி ஹெல்ப் பண்ணலையா? அப்போ இந்தியன் எம்பசியோடைய என்ன ஸ்டெப் எடுத்திருக்காங்க, உண்மையாக என்னதான் நடந்ததுன்னு சொல்லிட்டு நாங்கள், அதாவது N P S Tamil channel எங்களோட டீம் இந்த செய்தி கேள்விப்பட்ட உடனே உண்மையாக என்ன நடந்துச்சு, இந்த தமிழர்கள் உண்மையாலுமே அவங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் இந்தியன் எம்பசி பண்ணலையா, என்ன தான் நடந்தது, உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு உடனடியாக N P S Tamil channel நாங்கள் டீம் இந்திய தூதரகம், அதாவது குவைத் இந்திய தூதரகத்து முக்கிய பொறுப்பில் உள்ள திரு ஷாஜகான் அவங்ககிட்ட சில கேள்விகளை முன்வைத்தோம். அவர் எங்ககிட்ட உரையாடிய போது அந்த பதிவு இதோ உங்களுக்காக.
ஐயா வணக்கம். N P S Tamil சேனல்ல இருந்து பேசுறேன்.
ஆ
குவைத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு தமிழர்கள் வந்து உணவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து பரவலா போயின்னு இருக்கு.
ஓகே.
இதுக்கு வந்து இந்தியன் எம்பசி வந்து எந்த விதமான உதவியும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆஹ் அவங்களுக்கு உண்மையா உதவி கிடைக்குமா? இந்தியன் எம்பசி எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்கய்யா?
ஆ வணக்கம். என்னோடய பேர் ஷாஜகான். இந்தியன் எம்பஸில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் லேபர் செக்ஷனில். இந்த மாதிரி ஆறு பேர் நீங்கள் சொல்கிற நியூஸில் போட்டது வந்துட்டு அவங்க சொல்கிறது வந்து அப்பட்டமான பொய் தான். சொல்லப்போனால் அந்த பையங்க பேசியிருக்கிறாங்க, எம்பசி வந்தன் வந்த வந்தோம், எந்த அடிப்படை வசதியும் பண்ணலை, அவனுக்கு எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணல அந்த பையங்க சொல்லியிருக்காங்க. ஓகே தான். இது வந்து ரெண்டு பேரோட தனிப்பட்ட ஓனரோட சம்மந்தப்பட்ட தனிப்பட்ட பிரச்சனை தான் இது, வேறு எதுவுமே இல்லை.
இது என்ன பிரச்சனைன்னா, அதனால் இந்த ஆறு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
சரிங்கய்யா.
புதுசாக வந்த ஓனர் வந்து அவங்களுக்கு சம்பளம் கொடுக்காம ரொம்ப அதிகப்படியான வேலையை கொடுத்துட்டு அவங்க இங்கே உள்ள இங்கே உள்ள சப்போர்ட்டில் ஆட்கள்லாம் வச்சுக்கிட்டு அவங்கள டார்ச்சர் பண்ணுறாங்க வைக்கிறாங்கன்னு சொல்லி எனக்கு கா கால் பண்ணாங்க. ஹெல்ப்லைனில் கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ண டயத்தில் அன்றைக்கி எம்பசி வந்து விடுமுறையாக இருந்தது.
சரிங்கய்யா.
அதுமா அன்றைக்கி விடுமுறை அன்றைக்குமே அந்த ஓனர் நான் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி பிரச்சனை பண்ணியிருக்காங்க, நீங்கள் எம்பசிக்கு நாளைக்கு வரணும்னு அவங்க ஆல்ரெடி பேசிட்டேன்.
சரிங்கய்யா.
பேசி அனுப்புனதுக்கு அவர் வந்து சரியான ரெஸ்பான்ஸும் கொடுக்கல.
சரிங்க.
அதுக்கப்புறம் அந்த பசங்க மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எம்பசிக்கு வந்திருந்தாங்க.
சரிங்க.
எம்பசிக்கு வந்து எம்பசியில் கம்ப்ளைண்ட்டு ஃபைல் பண்ணியாச்சு.
சரிங்க.
அவர் அகேன்ஸ்ட் ஓனர் மேலே கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியாச்சு.
சரிங்க.
இங்கே உள்ள கவர்மெண்ட்டில் சூன்லேயுமே அதுக்கு அதற்குண்டான கேஸை ஃபைல் பண்ணியாச்சு. அந்த பையங்க போன முத நாளே அவங்க இவங்க ஆறுபல் மாதிரி அவர் த புகார் கொடுத்தாரு, மிஸ்ஸிங் கேஸ் கொடுத்துட்டாரு, கேஸ் கொடுத்துட்டாரு.
சரிங்க. ச சரிங்க.
இப்போ அவருக்கு அதுக்கப்புறம் அவரோட பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ் அவரோட சிவில் டீட்டெயிலாம் எடுத்து அவருக்கு நான் சென்ட் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக நாளைக்கு எம்பசிக்கு வரணுன்னா அவரோட லாயரோட வந்தார் எம்பசிக்கு. வந்து அவர்கிட்ட நம்ம என்ன நடந்தெல்லாம் சொல்லி எங்களுக்கு அந்த பையங்களுக்கு ஆறு பையங்களுக்கு கேஸ் ரிமூவ் பண்ணி நீங்கள் ஊருக்கு அனுப்பணும், இல்லை உங்கள் மேலே தக்க நடவடிக்கை எடுக்கப்படணும்னு சொல்லி அவங்களுக்கு அவர்கிட்ட சொல்லி தாஜ் அவரோட ஓனர்கிட்ட நாங்கள் பேசியாச்சு.
சரிங்க.
இது நீ வந்து நியூஸில் சொல்கிற மாதிரி எம்பசி எந்த ஆக்ஷன் மாதிரி இதுக்கு இதுக்கான பதினஞ்சு நாளாக இதுக்கான உண்டான வேலையை நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
சரிங்க.
எம்பசி வந்து எந்த இதுவுமே ஹெல்ப் பண்ணாதுன்னு சொல்கிறது எல்லாமே சுத்த பொய். அதுக்கு எல்லா ப்ரூஃபும் எங்கிட்ட இருக்குது. அவர்கிட்ட பேசின ஆடியோ ப்ரூஃபும் எங்கிட்ட இருக்குது, எம்பசியோட கம்ப்ளைண்ட் பேப்பர் எங்கிட்ட இருக்குது, இங்கோட சூனோட பேப்பர் இருக்குது, அவர் எங்கிட்ட வா கொடுத்து பேப்பர் வா கொடுத்த டீட்டெயில் கூட எங்கிட்ட இருக்குது, எல்லாமே இருக்குது தான். எம்பசி வந்து அடிப்படையாக அவசியம் எதுவுமே செய்யாத இல்லை. இன்னும் அவங்களுக்கு எப்படி ஒன் வீக் டென் டேஸில் அவர் இப்போ தாஜுதீன் அவர் வந்து கேஸை கிளியர் பண்ணி பாஸ்போர்ட் கொடுத்தாங்கன்னா அவங்க நாளைக்கு இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கப்படும். ஆறு தமிழர் ஆல் இந்தியர்
ஐயா, இப்ப வந்து அவங்க வந்து எல்லா மீடியால வந்து பாத்தீங்கன்னா, இந்தியன் எம்பஸி எந்த உதவியும் பண்ணல அப்படின்ற மாரி சொல்லியிருக்காங்க. ஆனா உண்மையா வந்து இந்தியன் எம்பஸி வந்து சப்போர்ட் பண்ணுது இல்லைங்களா?
சப்போர்ட் பண்ணுது. அதுக்கான சப்போர்ட் இல்லாமல் இல்லை, அந்த ஆறு பசங்கிட்டையும் சப்போர்ட் பண்ணாங்களா இல்லையான்னு நீங்கள் தனிப்பட்ட முறையாக நீங்கள் கால் பண்ணி கேட்டால் கூட அவங்க தெளிவாக சொல்லுவாங்க.
ம்.
அவங்க நான் பண்ணலை, அவங்க என்ன சொல்லலைன்னா அவங்க ஒவ்வொரு ஒவ்வொரு காலையும் நான் அட்டன் பண்ணி அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். அவங்கள எம்பசிக்கு வந்து மூணாந்தேதி ஏப்ரல் மா ஏப்ரல் மாதம் மூணாந்தேதி ரிஜிஸ்டர் பண்ண கம்ப்ளைண்ட் பேப்பர் எங்கிட்ட இருக்குது. அங்கே அதுக்குண்டான கேஸ் பேப்பரு, அதுக்குள்ளே சூன் பேப்பர் எல்லா டீட்டெயிலும் என் கையில் இருக்குது. அது ஓனர்கிட்ட பேசினது இன்னும் கான்டாக்ட் இந்த ஆறு பேரோடையும் ஓனர்லையும் இன்னும் நான் கான்டாக்ட்லாம் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். அவர் கிளியர் பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் நியூஸில் சொன்ன மாதிரி எதுவுமே உண்மை இல்லை.
ஐயா, இப்ப இவங்க வந்து இப்ப தாயகத்துக்கு திரும்புறதுக்கு அ இந்தியன் எம்பஸி மூலியமா என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது ஐயா?
இந்தியன் எம்பசியில் இதுக்கு ஓனர் ஓரன்ட்ட வச்சு பேசியாச்சு. அதுக்குண்டான கேஸ் வந்து எம்பசியில் ஃபைல் பண்ணியிருக்குது. கோ குவைத் கவர்மெண்ட்லேயும் அதுக்குண்டான கேஸை ஃபைல் பண்ணியாச்சு.
சரிங்க.
ஓகேவா? அதனால் அவங்களுக்கு வந்து இப்போ அவர் தாஜுதீன்கிறவர் பாஸ்போர்ட்டு உங்களுக்கு கேன்சல் பண்ணி கையில் ஒப்படைச்சாங்கன்னா அடுத்த செகண்டே அவங்களுக்கு டிக்கெட் போட்டு அவங்க ஊருக்கு அனுப்பப்படும்.
ஐயா, அவங்க உணவு இல்லாம தவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா சேனல்லயும் வந்து அவங்க பேட்டி குடுத்திருக்காங்க. இப்ப அவங்களுக்கு வந்து உணவுக்கு ஏற்பாடு பண்ணதுக்கு ஏதாச்சும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதா ஐயா?
ஆல்ரெடி அவங்க முதல் ஓனர்கிட்ட, அவங்க இந்த ஹோட்டல் வச்சிருந்த முதல் ஓனர்கிட்ட பேசிட்டாங்க. அவங்க மூலமாக தான் இப்போ அந்த அவங்க ரூம்லாம் தங்கி இருக்கிறாங்க. சாப்பாட்டுக்கு எல்லாம் அவங்க எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறாங்க. தங்குறது எனக்கு வந்து அவங்க வீட்டு சூழ்நிலை இங்கே சும்மா இருந்துட்டு எங்களால் சாப்பிட முடியாது, நாங்களும் மாதம் மாதம் வீட்டுக்கு காசு எங்கள் வீட்டு கஷ்டப்பட்ட ஃபேமிலியில் எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதைத்தான் எங்கிட்ட கோரிக்கை வச்சாங்களே தவிர எங்கிட்ட ரூம் இல்லை, சாப்பாடு இல்லை, அந்த மாதிரி எதுவும் வைக்கல. அது மாதிரி அவங்க முதல் ஓனர் அவங்களுக்கு எல்லாம் கொடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பையன் அன் அன்னைக்கும் சொன்னாங்க. இப்போ வரைக்கும் என்கிட்ட எதுவுமே சொல்லலை.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க. இந்த தகவல வந்து பாத்தீங்கன்னா
இதுவரை நியூஸ் கொடுத்தது நியூஸ் கொடுத்து நியூஸ் கொடுத்தாங்க வச்சாங்கன்னா அது வந்து தெளிவாக எங்களை கேட்டிருக்கலாம். இல்லாட்டி நார்மலாக எங்களை கேட்டு எம்பசி கால் பண்ணி கேட்டு கூட நியூஸ் கொடுத்துருக்கலாம். இந்த மாதிரி எம்பசி இதுவும் பண்ணலையா ஏன் பண்ணலன்னு கேட்டு கொடுத்துருக்கலாம். இதுக்கு ஒன்று எல்லா ப்ரூஃபும் இருக்குது. இது சம்மந்தமாக அந்த ஆறு பசங்கிட்ட கேட்டிங்கன்னா என்ன நடவடிக்கை எடுத்தாங்களா எடுக்கலையான்னு அந்த பசங்கிட்ட கேட்டிங்கன்னா தெரியும். நீ அந்த பையங்க கான்டாக்ட் கூட நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸும் நான் அனுப்பி வைக்கிறேன், நீங்கள் அதை நியூஸாக போடுங்க. ஆனால் எம்பசி எதுவுமே பண்ணான்னு சொன்னது சுத்த பொய். இதுக்காண்டி இதுக்காண்டி இன்ன வரைக்கும் இன்ன வரைக்கும் நாங்கள் அவங்க கான்டாக்டில் இருந்துட்டு ஓனர்ட்டேருந்து எல்லாத்தையும் இன்ன வரைக்கும் கான்டாக்ட்லேருந்து பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
நன்றிங்க, நன்றிங்க. ஐயா. இப்ப இப்ப
அவர் ரெண்டு மூணு நாளில் கிளியர் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அவங்க அந்த தாஜுதீன் மேலே கொஞ்சம் தக்க நடவடிக்கை ஊரில் எடுத்தாலும் சரி, இங்கே அவங்களுக்கு எடுத்தாலும் சரி, இதோட வெகு சீக்கிரமாக அனுப்பப்படும்.
ஐயா ஒரு கடைசியா ஒரு கேள்விங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு மீடியா மீடியா மூலியமா வந்து ஒரு விஷயத்த வந்து வெளியே கொண்டு வரது ந- நல்லதா, இல்ல இந்தியன் எம்பசிக்கு நேரடியா தொடர்பு கொண்டு உதவி கேட்கறது நல்லதாங்கய்யா?
ஆ சொல்லுங்கள். இது வந்து இது வந்து எப்படின்னா இப்போ நியூஸில் இப்போ நியூஸில் இப்படி சொல்கிறேன் சொல்லிடுவாங்க, ஈஸியாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி எம்பசிக்கு வந்து போகணும், எந்த நடவடிக்கை எடுக்கலன்னா இதனால் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் இதோட உதவி கிடைக்கிறவங்க எல்லாத்துக்குமே இதோட உதவி கிடைக்க எல்லாத்துக்கும் யாருக்குமே கிடைக்காம போகலாம். அப்போ எம்பசி வந்து பேரோட கெட்ட பேராகுமே தவிர யாரும் இதை பற்றி யோசிக்க மாட்டேங்குது. பிரச்சனை எம்பசிக்கு போக யோசிப்பாங்க. இந்த மாதிரி வந்து சொல்லக்கூடாது. இது வந்து விசாரிச்சுட்டு எது உண்மையோ அதை நியூஸாக போட்டால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
இந்தியன் எம்பசி வந்து எல்லா எல்லாருக்கும் எல்லா உதவியும் இருபத்தி நாலு மணி நேரம் பண்றதுக்கு ரெடியா இருக்கு இல்லைங்களா?
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஹெல்ப்லைன் எல்லாருமே இருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஹெல்ப்லைன் கால் பண்ணி தான் இருக்கும். இதுக்கு உண்டான ஏழு தமிழர்களையும் நான் இதே மாதிரி ஏழு தமிழர்கள் நான் இது வரைக்கும் நான் ஊருக்கு அனுப்பி வச்சு அந்த அனுப்பி வச்சிருக்கேன். அவங்ககிட்ட கேளுங்க, யார் எம்பசி ஹெல்ப் பண்ணுச்சா இல்லையான்னு. இதோட இங்கேருந்து உதவி பெற்று போனவங்ககிட்ட எல்லார்ட்டையும் கேளுங்க. இங்கே வந்து காதிம் வந்து வேறு வந்து ப்ரொசீஜர் வேறு, இங்கே உள்ள சூன் ப்ரொசீஜர் வேறு, அவ்வளோதான். கொஞ்சம் டிலே ஆகாம தவிர எந்த ஹெல்ப் இல்லாமல் இருக்குது. இங்கே உள்ள ப்ரொசீஜர் அவங்களுக்கு டேட் கொடுப்பாங்க, கோர்ட்டில் எல்லாம் டேட் கொடுப்பாங்க. அந்த டேட்டில் போய் தான் கிளியர் பண்ண முடியும்.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. இந்த லைனுக்கு வந்து உங்களோட தகவலை தந்ததுக்கு ரொம்ப நன்றி. அந்த ஏழு தமிழர்கள் இந்தியா வந்து சேர்றதுக்கு உங்களோட உதவி கண்டிப்பா எங்களுக்கு வேண்டும். அவங்க இந்தியா வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் உங்களை தொடர்பு கொண்டு
கண்டிப்பாக கண்டிப்பாக அதுக்கு முழு சப்போர்ட்டு எம்பசி எம்பசி கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லாத்துக்கும் எல்லாரும் எம்பசிக்கு எது பிரச்சனாலும் எம்பசி வந்து எம்பசி வந்து வாங்க, எந்த யார் பிரச்சனாலும் எம்பசி கிளியர் பண்ணும். யாருக்கும் எம்பசி சப்போர்ட் பண்ணாமல் இல்லை, எல்லாத்துக்கும் உதவி பண்ணிட்டு தான் இருக்குது.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. தகவலை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
ஓகே. எல்லாருமே பொய்யான தகவலை வந்து நியூஸில் பரப்பாதீங்க. இதோட எம்பசியோட ரிக்வஸ்ட் தான், பொய்யான தகவலை எதுவும் பரப்பாதீங்க. இங்கே வந்து எல்லாரும் எம்பசியில் வந்து எல்லாருக்குமே உதவி பண்ண தான் இங்கே எம்பசி இருக்குது. எல்லா இந்தியன்ஸ்க்காண்டி தான் இங்கே எம்பசி இருக்குது. யார் இந்த பொய்யான தகவல் நீங்கள் பரப்புனால நாளைக்கு பாதிக்கப்பட்டவங்களுமே எம்பசிக்கு வர யோசிப்பாங்க, எம்பசி போனால் நம்மளுக்கு ஹெல்ப் கிடைக்காது அப்படின்ட்டு. அதனால் அவங்க தான் பாதிக்கப்பட்டு அவங்க தான் கஷ்டப்படுவாங்க. அதனால் பொய்யான தகவலை பறக்க முன்னாடி.
அது ஒரு உண்மை நிலவரம் நமக்கு தெரிஞ்சது இல்லையா? ஆனால் இதில் முக்கியமான ஃபால்ட் என்னன்னா, நம்ம ஒரு கண்ட்ரிக்குள்ளே போகிறோம்னா நம்மளோட டீட்டெயில்ஸ் வந்து அந்தந்த கண்ட்ரியில் இருக்கின்ற எந்த எம்பசிக்கு போய் பதிஞ்சிடணும். எஸ்பெஷலி நம்ம வந்து ஒரு டொமஸ்டிக் ஒர்க்கராக யாரெல்லாம் வந்து ஒரு அரப் கண்ட்ரிஸ் போகிறீங்களோ அவங்க எல்லாருமே ஃபஸ்ட் எடுத்தோன்னா அதுதான் பண்ணணுமே. அந்த இந்தியன் எம்பசி உள்ள போயிட்டு நம்ம கண்டிப்பாக நம்மளோட எல்லா டீட்டெயில்ஸுமே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடணும். அது எதுவுமே நம்ம பண்ணாமல் போனோம்னா நிறைய ரிஸ்க்கை ஃபேஸ் பண்ணுவோம். ஸோ இங்கே வந்து இந்தியன் எம்பசி எப்படிலாம் வந்து முன்னே அவங்க எவிடன்சஸே காமிக்கிறாங்க பார்த்தீங்களா? இப்போது இப்போ எவிடன்ஸ் காமிக்கும் போது நம்ம பொய்யான ஒரு செய்தியை வெளியிடவே கூடாது. ஃபர்ஸ்ட்டு ஒரு செய்தி சேனல்களை வந்து இன்னைக்கு வந்து யூடியூப் கையில் இருக்கிறதுனால நம்ம எல்லாருமே சேனல் ஆரம்பித்து எல்லாருமே ரன் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ உண்மைத்தன்மை இல்லாமல் அவங்க ஒரு செய்தி, அது குறிப்பாக ஒரு நாட்டை சார்ந்த செய்தியை வெளியிடும் போது அதோட உண்மை நிலவரம் தெரிஞ்சுதான் வெளியிடணுங்க. அதை விட்டுட்டு வந்து இது ஒரு சாதாரண ஒரு நார்மலாக வந்து நம்ம ஒரு சினிமா சொல்கிற அது கூட தப்பு தான். ஏன்னா உண்மைக்கு விரோதமாக யாரை பற்றி பேசிடக்கூடாது. ஆனால் அப்படி மீறி பேசும்போது அதே மற்ற கண்ட்ரீஸோடைய விஷயங்களை பாதிக்கக்கூடாது. மற்ற கண்ட்ரீஸ் விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் இல்லைங்களா? ஸோ இது வந்து இது வந்து நாங்கள் என்பிஎஸ் வந்து உண்மையாலுமே ஒரு அக்கறை இருக்குது. எப்பவுமே நம்ம இன்றைக்கி இருக்க நாங்கள் சுச்சுவேஷன்ஸ் வந்து நாங்கள் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம் ஒவ்வொரு நேரம். இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் இப்போ கமெண்ட் பாக்ஸில் வந்து ஏன் நாங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம், நிறைய விஷயங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரியான ஒர்க்குக்கு போக விருப்பப்படுறீங்களோ அவங்க நம்மக்கிட்ட நிறைய சஜஷன்ஸ் கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து என்ன மாதிரி சுச்சுவேஷன் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு தான் அந்த கமெண்ட் பாக்ஸும் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரும் கூட. ஸோ உண்மை நிலவரம் தெரியாமல் எந்த ஒரு செய்தியும் தயவு செய்து ஒரு மீடியா லைனில் இருக்கின்ற மிக பொறுப்பில் இருக்கின்றவங்க நீங்கள் ஒளிபரப்பாதீங்க. அதை வந்து ப்ரொபகண்டா பண்ணாதீங்க. அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ஏன்னா இது ஒரு கண்ட்ரீஸ் பா ஐ மீன் கண்ட்ரீஸ்க்குள்ள ஒரு பந்தத்தையே பாதிக்கக்கூடிய விஷயமா கூட மாறக்கூடும். ஸோ இது ஒரு பெரிய இஷ்யூவாக ஆகக்கூடும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் நம்ம. ஸோ இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அனைத்து மீடியாக்களும் கொஞ்சம் உண்மையான அடுத்த கண்ட்ரீஸ் போய் சொல்லும்போது உண்மை நிலவரத்தை கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு.
குவைத்தில் வாழ தமிழர்களுக்கு ஒரு முக்கிய வேண்டுகோள், உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனை குவைத்தில் இருந்தால் உடனடியாக நீங்கள் ஃபர்ஸ்ட் அணுக வேண்டிய இடம் எதுனா குவைத்தில் உள்ள இந்தியன் எம்பசி. அங்கே போங்க. இந்தியன் எம்பசி உங்களுக்கு ரெடியாக இருக்காங்க, எல்லா விதமான உதவிகளும் செய்கிறதுக்கு. உங்களை புரிந்து கொள்வார்கள், உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு அவங்க சொல்லுவாங்க. அது அங்காம இருக்குது N P S Tamil channel இருக்கு.